பிப்ரவரி 3, 2025. இன்றைய வேத வசனம் ஏசாயா 54:17. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். Today Bible verse Isaiah 54:17. No weapon that is formed against thee shall prosper. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே நன்றி தகப்பனே. இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்களை கூட ஆவியானவரை மாத்திரமாய் உயர்த்தி வைத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா இன்றைய நாளிலும் கூட எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லியிருக்கின்றீரே ராஜா. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட அநேகருக்கு அநேக காரியங்களில் அப்பா விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் தகப்பனே, இப்பொழுது கூட இறங்கும் ராஜா ஆவியானவரே. அப்பா உங்க முதலாவது இந்த கணவன் மனைவிக்குள்ள அவர்கள் இருவரும் சமாதானமாய் இல்லாதபடிக்கு அவர்கள் குடும்பத்துல சண்டையும் பிரச்சனைகளும் கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக ஆவியானவரே. இப்பொழுது இறங்கும் ராஜா. அவர்கள் இருவரும் சந்தோஷமாய் இல்லாதபடிக்கு அப்பா அந்த சத்ரு அவர்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்களை உருவாக்கி கொண்டிருக்கான் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இதையெல்லாம் அவர்கள் தடுத்து அதிலிருந்து வெளியில வந்து சமாதானமாய் வாழும்படியான அந்த ஞானத்தை இப்பொழுது அவர்களுக்கு ஊற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, இப்படியாய் கூட இந்த கணவன் மனைவி சமாதானம் இல்லாமல் தினமும் சண்டை போடும்படியான அந்த எண்ணங்களை கொடுத்து அந்த பிள்ளைகளை கண்டுக்காதபடிக்கு, அந்த பிள்ளைகள் மேல அவர்கள் கவனம் செலுத்தாதபடிக்கு அந்த சத்ரு அநேக காரியங்கள் விரோதங்களை அவர்களுக்கு எதிராய் உருவாக்கி கொண்டே இருக்கான் என் தகப்பனே. இப்பொழுது இறங்க ராஜா, அந்த குடும்பத்துல சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. அப்ப அந்த பெற்றோர்கள் கூட தங்கள் பிள்ளைகள் மேல கவனமாய் இருக்கும்படி ஆசீர்வதிங்க. தங்கள் பிள்ளைகளுக்காக நேரத்தை ஒதுக்கும்படியான ஆசீர்வாதத்தை இப்பொழுது ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அந்த பிள்ளைகள் இதன் மூலயமா நமக்கு வீட்டுல பிரச்சனை, வெளியில பிரச்சனை சொல்லிட்டு அவர்கள் வேற மாயையான சந்தோஷத்தை தேடி போய் கொண்டிருக்காங்க தகப்பனே. பாவ காரியங்கள்ல விழுந்து குடிக்கிறாங்க, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகிறாங்க, இன்னும் அநேக பாவ காரியங்களை விழுந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இப்பொழுது இறங்க ராஜா ஆவியானவரே, வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்க எல்லா ஆயுதங்களும் இன்றை முறியடிக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்க ராஜா, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் தொடுங்க, அவர்களுக்கு விடுதலை கொடுங்க இயேசுவின் நாமத்துல. சிறு பிள்ளைகளுக்கு கூட ஆவியானவரே அப்பா பொல்லாத மனுஷ கண்கள் அப்பா அவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு ராஜா. ஆவியான குழந்தைகள் முதல் அப்பா அந்த சிறு பிள்ளைகள் மேல அவர்கள் எவ்வளவு கொடூரமாய் செய்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. அந்த ஆயுதங்கள் எல்லாம் முறியடிங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல முறியடிங்க ஆவியானவரே. இறங்கும் ராஜா. ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை ஊற்றுங்க. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. தாவே இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. ஆவியானவர், இன்னும் குடும்பம், ஒரு குடும்பம் இருந்தால் அந்த குடும்பம் முழுவதும் எழுப்பாதபடிக்கு, அவர்கள் உயராதபடிக்கு ஆவியானவர் அநேக காரியங்கள் அவர்களுக்கு விரோதமாய் நடந்து கொண்டு இருக்கலாம். இப்பொழுது அந்த குடும்பங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற மகனை, மகளை, சகோதரியை, சகோதரனை விசுவாசிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தருவார். உங்க குடும்பம் முழுவதுமாய் எழும்பாத படிக்கு ஆயுதங்கள் உருவாகி கொண்டு இருந்தாலும் இன்றைக்கு அந்த ஆயுதங்களை ஆண்டவர் நிச்சயமாய் உடைத்து எறிவார் இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. துதிங்க, ஜெபிங்க. ஆம் கர்த்தாவே, அந்த குடும்பம் உயரணும் ஆவியானவரே. அந்த குடும்பம் உயராதபடிக்கு தடைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இறங்கோ ராஜா. இன்னும் கூட வேலை ஸ்தலங்களில் அந்த பிள்ளைகளை உயராதபடிக்கு தடைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அவர்கள் உயரக்கூடாது என்று சொல்லி அப்பா எல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படலாம். ஆனால் இன்றைக்கு என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் அதையெல்லாம் உடைத்து போட போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற மகனை மகளை விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு தடையாய் இருக்கின்ற எல்லா காரியங்களும் எல்லா ஆயுதங்களும் இன்றை முறியடிக்க போகின்ற இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, தடைகளை நீக்குங்க இயேசுவின் நாமத்துல. இன்னும் கூட ஆவியானவரே, குடும்பங்கள் எழும்பாதபடிக்கு வியாதிகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இன்றைக்கு வியாதிகளோட குடும்பம் முழுவதுமாய் வியாதியாய் இருக்கின்றீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார் இயேசுவின் நாமத்துல. அந்த வியாதியை கொண்டு வந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக என் தகப்பனே. வியாதிகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. நிரப்புங்க, நிரப்புங்க அப்பா. இன்றைக்கு யாரு எல்லா குடும்பங்கள் மேல உருவாக்கப்பட்ட அந்த விரோதமாய் உருவாக்கப்பட்ட எல்லா ஆயுதமும் முறியடித்து விட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அனைவரும் தடைகளை நீக்கினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.